சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை இந்திய அணி ஏன் தேர்வு செய்யவில்லை என பலரும் கேள்வி எழுப்பிட்டிருந்த நிலையில் கம்பீர் அவர்கள் அதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. ஆனால் அவர் கொடுத்திருக்க இந்த விளக்கம் கண்டிப்பாக யாராலையும் ஏற்க முடியாத ஒரு விளக்கமாக இருக்கிறது. நாங்கள் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை ஒளித்து வைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான காமெடியை வந்து கம்பீர் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஏன் பண்ணார் அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு காமெடி யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ இதனை தொடர்ந்து எப்போ வேண்டுமென்றாலும் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்திய அணியில் இடம் பிடிப்பதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு கூடிய விரைவில் வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது என கௌதம் கம்பீர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த டி டுவெண்ட்டியில் இடம் பிடிப்பதற்கு கை கம்பீர் அவர்கள் கண்டிப்பாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு ஒரு வழி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த முதல் டி டுவெண்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் மற்ற இருக்கிற இரண்டு டி டுவெண்ட்டிக்கு முடியறதுக்குள்ள ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் இந்த வங்கதேச தொடரில் இணைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஏன் அவரை தேர்வு செய்யலை அப்படின்னா இந்த ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அவரை வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அங்கே அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஸோ இந்திய அணியில் வந்து இது யங்ஸ்டர்ஸ் தான் விளையாடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஸோ சொல்லிட்டு அதனால தான் அவரை வந்து வெளியே எடுக்காமல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய இன்னும் காலங்களில் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்திய அணியில் ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக இருக்க போறாருன்னு சொல்லிட்டு கம்பீர் அவர்கள் சொல்லியிருக்காரு. கோலி அடி கோலி இடத்தை யார் பூர்த்தி செய்வாங்க அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடுக்கு அந்த இடத்துக்கு நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் சரியான முறையில் கரெக்டாக ஃபிட்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸும் தரமான முறையில் இருக்கிறது. ஸோ ஒன் மேன் ஷோவாக ஒரு எண்ணில் இருந்து கோலி எப்படி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவாரோ அதே மாதிரி அந்த திறமை வந்து அவரிடம் இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கூடிய விரைவில் இந்திய அணிக்கு விளையாட போறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஸோ அவருடைய கேப்டன்சியில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவருடைய கேப்டன்சியும் நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு சீசன் வந்து அவர் சிஎஸ்கேவுக்காக கேப்டன் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்லையும் மீண்டும் அவருக்கு வந்து சிஎஸ்கே அணிக்காக கேப்டன்சி பண்ண போறாரு. ஸோ இன்னும் முன் முதல் சீசனில் இருந்த அவருடைய கேப்டன்சி பதவியிலிருந்து இன்னும் மாற்றங்கள் வந்து இரண்டாவது சீசனில் இன்னும் அதிகமாக இருக்க போகிறது. தோனி அவர்கள் எப்போ வேண்டுமென்றாலும் சிஎஸ்கேவிலிருந்து வெளியே போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் எந்த சுச்சுவேஷனையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய எல்லா டேலண்ட்டுமே எல்லா திறமையுமே அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக சிஎஸ்கேவை தோனிக்கு அடுத்தபடியாக ஒரு நல்ல வழியில் அவர் வந்து வழி நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுடைய கேப்டன்சி பற்றியும் கம்பீர் அவர்கள் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை தேர்வு செய்வேன் என சொல்லியிருக்காரு. ஸோ அது எப்போ நடக்க போகுது, எப்போ அவர் இந்தியன் டீமில் வரப்போறாரு அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அவர் கூடிய விரைவில் வரப்போறாரு. ஸோ அதனை தொடர்ந்து சிஎஸ்கே அணியில் இன்னும் அவர் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்திய அணியில் வந்தால் அவர் இன்னும் எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.